பாத்தீங்கன்னா ரெண்டு சிலை இருக்கும் முன்னாள் மணிவாசகர் இன்னாள் மணிவாசகர் அப்படி அமைச்சரா இருக்கும்போது அப்படி இருப்பாரு பாருங்க ஐயோ அப்பா அந்த கம்பீரத்தை சொல்லவே முடியாது தலையில கிரீடம் என்ன கமண்டலம் குண்டலம் என்ன பத்து விரல மோதிரம் என்ன கட்டாழி என்ன புலி போட்டு அப்படியே ஒரு சங்கிலி போட்டிருப்பார் அப்படி நெஞ்ச நிமித்த நிற்பார் பாருங்க இப்படி பார்வை அந்த நேர் கொண்ட பார்வை திமிர் கொண்ட நெஞ்சு ஆனா சாமி ஆட்கொண்ட பிறகு அப்படியே அடுத்த தூண்ல பாத்தீங்கன்னா இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி என் தாழ்வாள கையால் தொழுது உன் கடல் சேவடி கழும தழிவு வைத்து என் பெருமான் என் பெருமான் என்று ரெண்டு கையை ஆர்போடு அணைச்சு கிடிப்பார் என் மணிவாசகர் அந்த மணிவாசகரை முதலமைச்சராக இருந்தா கூட இந்த பெருமை வந்திருக்காது ஆண்டியான் என்ன மணிவாசகரை அகில முழுக்க காட்டினான் எங்கள் சிவன் ஏற்பட்டவன் சிவன் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது